பிரதீப் ரங்கநாதனின் டியூட் பாக்யராஜ் படம் மாதிரி இருந்தது. ப்ளூ சட்டை மாறனின் சூப்பர் விமர்சனம். நியூஸ் 10 தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். பிரதீப் ரங்கநாதன் நடித்திருக்கும் டியூட் திரைப்படம் நேற்று வெளியாகி விமர்சன ரீதியாகவும் வசூல் ரீதியாகவும் நல்ல ரெஸ்பான்ஸை பெற்றிருக்கிறது. முதல் நாளில் இந்தியாவில் மட்டும் 10 கோடி ரூபாய் வசூலித்திருப்பதாக கூறப்படுகிறது. டிராகன் படத்தை விடவும் முதல் நாள் வசூல் அதிகம் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் படம் பற்றி ப்ளூ சட்டை மாறன் தனது விமர்சனத்தை முன்வைத்திருக்கிறார். 2K கிட்ஸுகளின் ஸ்டாராக மாறியிருக்கும் பிரதீப் ரங்கநாதன் பக்கா ஹீரோ மெட்டீரியலாக மாறிவிட்டார். அவர் நடித்த லவ் டுடே, டிராகன் ஆகிய இரண்டு படங்களும் 100 கோடி ரூபாய் வசூலித்து அதகளம் செய்தது. அவர் மூன்றாவதாக கீர்த்தீஸ்வரன் இயக்கத்தில் டியூட் படத்தில் நடித்திருக்கிறார். இதில் அவருக்கு ஜோடியாக மமிதா பைஜு நடித்திருக்கிறார். மமிதாவுக்கு இதுதான் முதல் தமிழ் படம் என்பது குறிப்பிடத்தக்கது. படம் பார்த்த ரசிகர்கள் நன்றாகவே கொண்டாடி வருகிறார்கள். கமர்ஷியல் படத்தில் ஸ்ட்ராங்கான மெசேஜ் சொல்லும் ஃபார்முலாவை இயக்குனர் தனது முதல் படத்திலேயே சிறப்பாக கையாண்டிருக்கிறார் என்ற பாராட்டுகள் குவிந்து வருகின்றன. அதேபோல் டிராகன் படத்திலும் இதே ஃபார்முலாவில் நடித்த பிரதீப் இதிலும் அதே ஃபாலோ செய்திருப்பது நல்ல விஷயம் என்று அவருக்கும் வாழ்த்துகள் வந்த வண்ணம் இருக்கின்றன. வசூலிலும் முதல் நாள் அடித்து துவம்சம் செய்திருக்கிறது படம். முதல் நாளான நேற்று இந்தியாவில் மொத்தம் 10 கோடி ரூபாய் வசூலித்திருப்பதாக தரவுகள் தெரிவிக்கின்றன. இதற்கு முன் பிரதீப் நடித்த டிராகன் திரைப்படம் முதல் நாளில் 6 கோடி ரூபாய் வசூலித்தது. அதனை டியூட் திரைப்படம் அசால்ட்டாக முந்தியிருக்கிறது. இதனால் PR ரசிகர்கள் மகிழ்ச்சியில் இருக்கிறார்கள். இந்த நிலையில் பிரபல திரை விமர்சகர் ப்ளூ சட்டை மாறன் தனது யூடியூப் சேனலில் டியூட் விமர்சனத்தை கூறியிருக்கிறார். அவர் தனது விமர்சனத்தில், டியூட் படத்தை விளையாட்டுத்தனமாக ஆரம்பித்தாலும் கொஞ்ச நேரத்திலேயே சீரியஸ் ஆகிவிட்டது. அதற்கு பிறகு கதையில் நிறைய டேர்ன் ட்விஸ்டுகள் இருக்கின்றன. இடைவேளை சமயத்தில் முதல் பாதியில் ரொம்பவே கிரிப்பாக இருந்தது. பாக்யராஜ் படம் பார்த்தது மாதிரி இருந்தது. முதல் பாதி எவ்வளவு நன்றாக இருந்ததோ அதற்கு நேர் எதிராக மாறிவிட்டது இரண்டாம் பாதி. ஏனெனில் கதையை ஆரம்பித்துவிட்டு அதற்குரிய தீர்வை சொல்ல முடியாமல் சுத்தி சுத்தி வந்ததுதான் காரணம். வலுக்கட்டாயமாக ஒரு கிளைமேக்ஸை கொண்டு வந்து வைத்திருக்கிறார்கள். இவர்கள் ஆரம்பித்த கதைக்கு இது கிளைமேக்ஸ் இல்லை. இரண்டாம் பாதி வீக் ஆனதற்கு ஹீரோயின் கேரக்டரை டிசைன் செய்த விதமும் பாரி என்ற கேரக்டரை டிசைன் செய்த விதமும் தான் காரணம். அதேபோல் எந்த பிரச்சனை வந்தாலும் அதை ஹீரோ தான் தூக்கி சுமக்கிறார். இப்படி சில பிரச்சனைகள் இருந்தாலும் படம் எங்கேயும் போர் அடிக்கவில்லை. சரத்குமார் கேரக்டரும் அவர் நடித்த விதமும் பிரமாதமாக இருந்தன. அதேபோல் பிரதீப் ரங்கநாதனின் நடிப்பும் நன்றாக இருந்தது. எல்லோரும் கன்வின்ஸ் ஆகும் மாதிரியான ஒரு கிளைமேக்ஸை இவர்கள் வைக்காவிட்டாலும் இடையில் எழுந்து ஓடிப்போக முடியாத மாதிரி ஒரு படத்தை எடுத்து வைத்திருக்கிறார்கள் என்றார். செய்திகளை உடனுக்குடனும் துல்லியமாகவும் தெரிந்து கொள்ள நியூஸ் 10 தமிழ் சேனலை பின்தொடருங்கள்.